ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் பார்த்தும் பார்க்காமலும் கேட்டும் கேட்காமலும் உள்ளத்தில் இருக்கும்போது கூட எழுப்பிவிடலாம். தூங்காதவனை எழுப்ப முடியாது. அதுபோல் பசியாக பசி உள்ளவன் உண்மையான பசிக்கு இருக்கிறவன் கொடுக்க மாட்டான், இல்லாதவன் தான் கொடுப்பான். இருக்கிறவன் எப்படி இருக்கிறான் பற்றி கவலை கிடையாது. தாய் இல்லைன்னு பிள்ளை கிடையாது. எவன் ஒரு தாயை வணங்குகிறானோ அதை இயற்கை வேணும், இயற்கை தாய் தான். பஞ்ச தெய்வங்கள் என்று ஒன்று சொல்வது உண்டு. அந்த பஞ்ச தெய்வங்கள் இருக்கும்போது கூட நல்ல நேரமும் ஒன்றா சேர்ந்தாலும் மழை நல்லா வாழ்த்தது திருவிழா நேரம். அதேபோல் அனைவருக்கும் நல்ல நன்மை உண்டு. ஒவ்வொருக்கும் ஊர்வனம் நிறைய இருக்குது. குடும்ப பிரச்சனை பார்த்தாலும் தீர முடியாது. எப்படி எட்டுக்கால் பூச்சி தன் இனத்தை ஒரே உட்கார்ந்து கொண்டு நிறைய தெரிகிறதோ அதுபோல் இருக்கிறதற்கும் பெரியவங்க சின்ன நமக்கு இல்லை. அனைத்தும் ஒன்று, அனைத்து செயல் அனைத்தே ஒன்று. ஒரு தாய் ஒரு குலன் என்பது உண்டு. அருளுக்கும் பொருளுக்கும் இல்லாமல் அமைதிக்கும் சந்தோஷத்துக்கும் உள்ள தெளிவுக்கும் கடல் அலையை போல இருக்கின்றோம்.
omsakthi. இந்த இனிய குருநாளில் நம் bangaru தெய்வத்தை போற்றி வணங்கி குரு வழிபாடு செய்வோம். குருவின் திருவடியை நம் அகக்கண்களில் நினைந்து வணங்குவோம். நம் குரு நம்முடன் பேசிய வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் நினைத்துப் பார்ப்போம். குருவழி நடப்போம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. இயற்கையில் தாதுப் பொருட்கள் பல உள்ளன. இருந்தாலும் காந்தம் இரும்பை மட்டுமே ஈர்க்கிறது. இரும்பை ஈர்க்கும் சக்தி காந்தத்திற்கு மட்டுமே உண்டு. அதுபோல மனிதர்களிலும் பலவகை உண்டு. இருந்தாலும் ஆன்மீகம் பரப்புவதற்கு நான் அடிகளாரின் ஆன்ம சக்தியை தான் பயன்படுத்துகிறேன். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விழுப்புரம் மாவட்டம் அத்திப்பாக்கம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தூத்துக்குடி மாவட்டம் பிள்ளையார்நத்தம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். அம்மாக்கு நம்ம எவ்வளோ தான் நம்ம குழந்தையா இருந்தாலும் அம்மா நம்ம கூட இருக்கிறாங்கன்னு இதுதான் ஒரு உண்மை. அதை வந்து யார் என்ன என்ன சொன்னாலும் சரி, அம்மா கிட்ட வாங்கோ. இது நான் கொடுத்துக்கிற மெசேஜ் வந்துட்டு, நான் யூஎஸில் போயிருக்கிறேன், யூஎஸ்ல எனக்கு அனுபவம் ஆயிருக்குது. நான் ரோடு வழியாக போவச்ச அங்கே அம்மா வந்துட்டு நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்னுட்டு எனக்கு வழிகாட்டி அந்த இடத்துல வந்துட்டு அம்மா காடு மாதிரி இருக்குது, காடு ரோடு பயங்கரமாக இருக்குது. அந்த ரோட்டில் அம்மா காட்சி கொடுக்கக்குள்ள என் மனசு என்கிட்ட இல்லை, அம்மாவே நினச்சின்னு இருக்கிறவங்களுக்கு இதுதான் சாட்சி. நான் வேற சாட்சி நான் சொல்கிறதுக்கு இல்லை. அம்மாவுடைய இது இருக்குது, பவர் இருக்குது, வந்து பாருங்கோ. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இந்த அம்மா விட்றாதீங்க. அடிகளார் அம்மாவும் இருக்கிறாங்கோ, அடிகளார் அம்மாவும் ஆதிபராசக்தியும் ரெண்டும் ஒன்று தான். வந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், எல்லாருக்கும் இங்கே வந்து ஆசீர்வாதமும் அம்மாவுடைய இதுவும் கெட்டுச்சுனாலே நம்ம நல்லா இருக்கலாம். அம்மா இல்லாத உலகம் இல்லைன்றதுக்கு இதுதான் சாட்சி. நான் ரோட்டில் போய் நிற்கிற அமேசான் காடு யாருமே இல்லை அந்த ரோட்டில். அந்த ரோடு வந்து யாருமே இல்லாத ரோடு. சடனாக சடனாக பற்றிக்கும், சடனாக வந்து எதுனா ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும். அந்த காடு வந்துட்டு பயங்கரமான காடு. என்னோடய ஃப்ளைட் வந்துட்டு 2 நாள் வந்துட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. சரி காரில் போகலான்னுட்டு காரில் போனேன். காரில் போகக்குள்ள அம்மா இருக்கிறாங்கன்னு எனக்கு உணர்த்தி அந்த இடம் வந்துட்டு எனக்கு காமிச்சு அந்த அற்புதத்தை காமிச்சிருக்கிறாங்க. நான் அந்த ஃபோட்டோவோட அனுப்புகிறேன், பார்த்து எல்லாருமே பயன்படுங்க. வந்து பாருங்க அம்மாவை. அம்மாவை பார்த்தா தான் தெரியும். அம்மாவிட்ட வந்து சரணாகதியாக இருங்கோ. நம்மளுக்கு எல்லாமே நம்ம வம்ச விருத்தி ஆகுது. நம்மளோட குடும்பம் எங்கேயோ இல்லை, அம்மா வாசல்ல தாக்குது, அம்மாவுடைய பாதத்தில் தாக்குது. நம்ம எங்கேயோ தேட வேண்டியது இல்லை. அம்மாவே கெதியாக இருந்தால் அம்மாவே வழி காட்டுவாங்க. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.